ஒரு மனிதனை பக்குவப்படுத்த வேண்டிய பள்ளிகள் அதில் பயனற்று செல்கின்றன. அந்த பயனற்ற பாதையில் நகர்கிறது. நாம் நம் வாழ்க்கை லட்சியம் என்ன, அந்த லட்சியங்களை அடைவதற்கு வழிமுறைகள் என்ன, அந்த வழிமுறைகளை எந்த வழியெல்லாம் அடையலாம் என்பதை ஒரு மாரல், அதாவது நீதி போதனையாக வழங்கக்கூடிய பள்ளிகள் தங்களுடைய கடமையை தவறிவிட்டன என்பதுதான் முதல் குற்றச்சாட்டு. அவர்கள் மனிதர்களாக வளர்வதற்கு பதிலாக மிருகங்களாக வளர்க்கப்படுகிறார்கள் அல்லது வார்க்கப்படுகிறார்கள். எங்கு, யாரால், எதனால்? வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. மாணவர்களிடையே அதிகரிக்கும் வன்முறை போக்கு, குறிப்பாக tirunelveli மாவட்டத்தில். tirunelveli மாவட்டம் என்று எடுத்தவுடன் அது சாதிய மோதல்கள், சாதிய அடுக்குகள் மிக கடுமையாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் என்று பொதுவான கருத்தில் அந்த ஒரு கருத்து நிலவி வருகிறது. இதை குறித்து பேசாமல் விடுவது என்பது பொறுப்பற்றத்தனமாகிவிடும். தனிநபர் என்ற முறையில் எனது வாரிசுகளும் இனி வரக்கூடிய தலைமுறையினரும் எல்லா பகுதிகளுக்கும் சென்று வாழக்கூடிய ஒரு பாதுகாப்பான இடமாக தமிழகம் இருக்க வேண்டும், இந்தியா இருக்க வேண்டும், சர்வதேச நாடுகளும் இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படை சித்தாந்தத்தின் இதில் நான் இதை கூறுகிறேன். குறிப்பாக இப்போ தமிழ்நாட்டில் tirunelveli யில் நடக்கிற சம்பவங்களை பற்றி பார்க்கும் பொழுது சாதிய மோதல்கள், சாதிய அடுக்குகள் நிறைந்த பகுதி அது. அதனால் அந்த சாதிய அடுக்குகள் அந்த வளரும் பருவத்தினிடையே மாணவர்களிடையே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு அப்படிதான் கருதப்படுகிறது. நன்றாக கவனியுங்கள். கல்வி சாலைக்கு செல்கிறார்கள். அவர்கள் உளவியல் ரீதியாக ஒரு சிறந்த மனிதனாக உருவெடுக்க வேண்டிய இடம் கல்விக்கூடம். அப்போ அந்த கல்விக்கூடத்திற்கு போயும் அங்கு படிப்பது எத்தனை பாடங்கள், வரலாறா, புவியியலா, அறிவியலா, தமிழா, இங்கிலீஷா, கணக்கு பாடகமா என்பதெல்லாம் ஒரு பக்கம். இவைகளெல்லாம் பாடங்கள், சூத்திரங்கள் நிறைந்தது. இவைகள் பாடங்கள். இவைகளை படிப்பது என்பது நம்மளுடைய வாசிக்கும் திறனையும், வாசிப்பதை நினைவில் நிறுத்தக்கூடிய திறனையும், நினைவில் நிறுத்தியதை தேர்வில் வெளிப்படுத்தக்கூடிய திறனையும் மட்டுமே வளர்க்கும். ஆனால் அதை தாண்டி ஒரு மனிதனை பக்குவப்படுத்த வேண்டிய பள்ளிகள் அதில் பயனற்று செல்கின்றன. அந்த பயனற்ற பாதையில் நகர்கிறது. பள்ளிகள் அந்த மாணவர்களை திருத்தவில்லை என்றால் என்ன அர்த்தம்? இவர்களுக்கு மிக எளிதாக பள்ளியில் கற்பதை விட அதிக தாக்கங்களை கொண்ட செய்திகள் இவர்களை சென்றடைகிறது. உதாரணமாக ஒரு பொறுப்பற்ற அரசியல் தலைவர்களுடைய பேச்சு, எந்த இலக்கும் இல்லாமல், எந்த விதமான நேர்மையான ஒரு குணங்களும் இல்லாத ஒரு பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுடைய அன்றாட பேச்சுக்கள், அந்த அவர்களை இவர்கள் கணிக்கும் விதம், இதை கொண்டு இவர்கள் வளரும் விதம் வேறுமாக வளர்கிறது. சரி, இது எல்லா இடத்துலையும் இருப்பது தானே. ஏன் tirunelveli யில் மட்டும் இது அதிகமாகுது? மாணவர்கள் கையில் ஆயுதம் ஏந்துவதும் மாணவர்களுக்குள் மோதிக்கொள்வதும் இன்னும் ஒருபடி மேலே போய் கண்டிக்கிற ஆசிரியரை தாக்குவதும் என்று இது வேறு விதமாக மாறுகிறதே. நீங்கள் சொல்வது பொது வாழ்வில் இருப்பவர்களை பார்த்து இவர்கள் அதிகம் தாக்கம் கொள்கிறார்கள் என்றால் ஏன் இது மற்ற மாவட்டங்களில் இல்லை என்று நீங்கள் கேள்வி கேட்டால் ஒன்றே ஒன்றுதான் என் பதில், மற்ற மாவட்டங்களில் இருக்கிறது, ஆனால் இது செய்தியாகிறது, அங்கு செய்தியாக்கப்படவில்லை. சட்டக்கல்லூரியில் ஜாதிய அடிப்படையில் மாணவர்களிடையே ஏற்பட்ட சட்டக்கல்லூரி மாணவர்களிடையே ஏற்பட்ட மோதலில் மிக கடுமையாக தாக்கி கொண்ட சம்பவம் 2000ங்களுடைய ஆரம்பத்தில் நடந்தது. அதை 2000இன் ஆரம்பத்தில் செய்தி அறிந்தவர்கள் தெரிந்திருப்பார்கள். சென்னையில் தன்னை காதலிக்க மறுத்த பெண்ணை ரயில்வே நிலையத்திலேயே பொதுமக்கள் மத்தியில் பட்ட பகலில் கழுத்தை அறுத்து கொலை செய்துவிட்டு தப்பி ஓடிய சம்பவம் நடந்தது. அதில் சரியான குற்றவாளி தான் பிடிபட்டானா, இறந்து போனது சரியா என்பதற்குள் நான் போகவில்லை. சம்பவம் நடந்தது. நாம் நம் வாழ்க்கை லட்சியம் என்ன, அந்த லட்சியங்களை அடைவதற்கு வழிமுறைகள் என்ன, அந்த வழிமுறைகளை எந்த வழியெல்லாம் அடையலாம் என்பதை ஒரு மாரல், அதாவது நீதி போதனையாக வழங்கக்கூடிய பள்ளிகள் தங்களுடைய கடமையை தவறிவிட்டன என்பதுதான் முதல் குற்றச்சாட்டு. அது எப்படி சும்மா போகிற போக்கில் பள்ளிக்கூடத்தை மட்டுமே நீங்கள் குறை சொல்லிடுவீங்க அப்படின்னு சொன்னால், பெரும்பான்மையாக அவர்கள் இருப்பது பள்ளிகளில். அந்த ஒற்றை காரணத்திற்காகவே நான் பள்ளியை குறை சொல்லவில்லை. அந்த பள்ளி அந்த கல்வி கற்பிக்கக்கூடிய ஆசிரியர்கள் கனிவானவர்கள், அவர்கள் மென்மையான போக்கு கொண்டவர்கள், அவர்கள் ஜாதிய உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டவர்கள், அல்லது குறைந்தபட்சம் பள்ளிகளில் அவர்கள் அது போன்ற ஒரு உணர்வினை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுக்களோ நடவடிக்கைகளோ இருக்காது என்று நீங்கள் கூறினால், அவர்கள் அப்படியே இருந்தாலும், அப்படி நான் சொன்னபடி ஒரு ஆசிரியர்கள் இருந்தாலும், பின் எப்படி இந்த மாணவர்களுக்கு மத்தியில் சாதியம் வளர்ந்தது என்றால் பெற்றோர்களை குறை கூறுவார்கள். அதில் நான் மறுக்கவில்லை, பெற்றோர்களும் இதில் ஒரு பெரிய பங்கு வகிக்கிறார்கள். வீட்டில் சாதி பெருமை பேசுவது, நம் முப்பாட்டன் இப்படி இருந்தான், நம் பாட்டன் இப்படி இருந்தான், நம் தாத்தா இப்படி இருந்தார் என்று அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்கள் என்ன நிலை எடுத்தார்களோ அதே இந்த காலத்துக்கு பொருத்தி பார்ப்பது, இந்த தவறான செயல்தான் இந்த மாணவர்கள் மத்தியில் நடக்கிறது. வீட்டில் உள்ளவர்கள் பேசும் பொழுது, அதான் பெரியவங்க பேசும்போது இருக்காதப்பான்னு சொல்லுவாங்க. பொதுவாக பெரியவங்க பேசியிருக்காங்க அங்கே போ அப்படிம்பாங்க. என்ன காரணம்? இந்த பெரியவர்கள் பேசும்போது அந்தந்த காலத்து நியாயங்களை அவர்கள் நியாயப்படுத்தி பேசிக் கொண்டிருப்பார்கள். உதாரணத்திற்கு ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர் அதிகம் ஆதிக்கம் செலுத்திய பகுதியாக அது இருக்கலாம். அதற்கு அவர் குடும்பத்தினர் அப்படியே பேசிக் கொண்டிருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் மோதல்கள் வேண்டாம் அல்லது நல்லொழுக்கம் என்ற அளவில் பணிவாக இருந்திருப்பார்கள். பிறப்பால் அல்ல, அவர்களிடம் சில நீதி போதனைகள் இருந்திருக்கும். நாம் பணிந்து செல்வதாலோ கீழ்ப்படிந்து நடப்பதாலோ நாம் சகிப்புத்தன்மையோடு நகர்ந்து போவதாலோ நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்ற ஒரு அரிய பாடத்தினை கற்றிருப்பார்கள். அதனால் அமைதியாக இருந்திருப்பார்கள். அவர்களை அந்த பேசுகிற அந்த இதுவும் அந்த மாணவர்களிடத்தில் போய் சேர்கிறது.
இப்போது இந்த மோதல் வெடிக்கிறது. எப்படி? நான் சொல்லி நீ கேட்கவில்லையா, நான் பெரியவனா நீ பெரியவனா? அதிக மதிப்பெண்கள் எடுத்தார் என்பதற்காகவே ஒரு மாணவனை வீடு தேடி சென்று ஆயுதங்களால் தாக்கிய சிறுவனும் உண்டு. இப்படி மிருக இயல்பு எங்கிருந்து வந்தது? இந்த மிருக இயல்பிற்கு சாதிய அடுக்குகள் மட்டுமே காரணமா? அல்லது அந்த மிருக உணர்வினை தூண்டக்கூடிய அந்த அந்த உளவியல் எங்கிருந்து அவர்களுக்கு கட்டமைக்கப்பட்டது? அதை கண்டறியுங்கள். கவுன்சிலிங் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் கொடுப்பது என்பது நிறைய பேர் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா சிறு வயது, அந்த ஒரு நான் சொன்ன அந்த காரணங்கள்லாம் அவன்கிட்ட இருக்கும், அப்போ அதை சரி பண்ணாலே அவன் சரியாயிருவான் அப்படின்னு ஒரு மேக்சிமம் சான்ஸ் கொடுக்கறது. ஆனால் மிருக இயல்பு ஒரு மனிதனுக்குள் உளவியலாக சேர்ந்து விட்டது என்றால் அதை அகற்றுவது கடினம். அது எந்த ஜாதி எந்த பிரிவு என்பதெல்லாம் நான் கூறவில்லை. மிருக இயல்போடு ஒரு மனிதன் செயலாற்றினான் என்றால் அவனை காலப்போக்கில் உளவியல் ரீதியாக கவுன்சிலிங் என்று சொல்லக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைகள் நடத்துவது, குறைந்தபட்சம் அவனை வேறு சூழல்களில், சமூக சூழல்களில் வைத்து கூர்நோக்கு இல்லங்கள் என்று கூறுவதும் ஒரு வகையில் ஒரு சூழல் தான். ஆனால் அது எந்த அளவுக்கு நியாயமாக அந்த கூர்நோக்கு இல்லங்களே பல குற்றவாளிகளை உருவாக்கி விடக்கூடிய சம்பவங்களை நாம் பார்க்கிறோம். அதனால் கூர்நோக்கு இல்லங்களிலும் அவர்களுக்கு சரியான நீதி போதனைகளை அளிக்கக்கூடிய வாய்ப்புகளை வழங்கி அந்த சிறுவர்களை மனிதர்களாக மாற்றுங்கள். அவர்கள் மனிதர்களாக வளர்வதற்கு பதிலாக மிருகங்களாக வளர்க்கப்படுகிறார்கள் அல்லது வார்க்கப்படுகிறார்கள். எங்கு, யாரால், எதனால்? அதான் கூறினேன், உளவியல், மிருக உணர்ச்சியை தூண்டக்கூடிய உளவியல் அங்கே எங்கு கட்டமைக்கப்பட்டது? சற்று உளவியலில் நிபுணத்துவம் பெற்றவர்களை கொண்டு அணுகுங்கள், பேச்சுவார்த்தை நடத்துங்கள். ஒருவேளை இந்த இடத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும், இந்த இடத்திலிருந்து நாம் நகர்ந்து செல்ல வேண்டும் என்பதற்காக பொய் கூறக்கூடிய சிறார்களையும் கண்டுபிடியுங்கள், தொடர்ந்து கண்காணியுங்கள். அவர்களை எந்த இடத்தில் திசை திருப்ப இயலும் என்று பாருங்கள். ஒத்திசைவோடு திசை திருப்புவதுதான் சரியாக இருக்கும். ஒத்திசைவு என்றால் அவர்கள் போக்கிலே போய் கட் பண்ணி போகிறது. ஸோ ஒரு சமுதாயத்திற்கு ஒரு சமுதாயம் வளர்வதற்கு பொருளாதாரம் எவ்வளவு முக்கியமோ அதே போன்ற ஒழுக்கமும் முக்கியம். ஒழுக்கம் இல்லாமல் பொருளாதாரத்தில் மட்டுமே சிறந்து வளர்ந்து வருபவர்கள் மிக மிக ஆபத்தானவர்கள். அதை நாம் கடந்த சமீப காலங்களில் அல்லது கடந்த வருடங்களில் நாம் நேரடியாகவே அனுபவித்திருக்கிறோம். தமிழகம் அது போன்ற மக்களை கண்டிருக்கிறது. அதாவது ஒழுக்கமில்லாத பணக்காரர்கள், அவர்களிடத்தில் செல்வம் போய் சேரும், ஆனால் அடிப்படையில் அவர்களிடம் ஒரு ஒழுக்கம் இருக்காது. அவர்கள் மிக மிக சமுதாயத்திற்கு ஆபத்தானவர்கள். இன்று வரை அதனுடைய வெவ்வேறு வகையில் தாக்கங்கள் இருக்கிறது.
எந்த வருமானமும் இல்லாமல், இருப்பிடம் என்று ஒன்று இல்லாமல், மூன்று வேளை சாப்பாடு கூட கஷ்டப்படும் மனித ஜீவன்கள் ரோட்டிலே படுத்திருக்கிறது. அதிக போதையில் விலை உயர்ந்த காரில் ஒரு பெண் அல்லது சில ஆண்கள், ஒரு பெண் என்பது அபூர்வமாக நடக்கும், ஆண்கள் அவர்கள் மீது காரை ஏற்றுவதும் அதை கொல்வதும், அது கொன்ற பின்பு அவர்கள் சட்டத்தை வேறு விதமாக கையாண்டு அந்த தண்டனைகளில் தப்பிப்பதும் நடப்பது இந்த நாடுதான். யோசித்து பாருங்கள். அந்த உறங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் மீது காரை ஏற்றியவன் இந்த அடிப்படை பள்ளி காலங்களில் எப்படி நடந்திருப்பான் என்று பாருங்கள். அங்கிருந்து அவனுடைய உளவியல் தொடங்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒரு அடுத்த வீடியோவில் கொஞ்சம் விரிவாக போடுறேன். ஒரு சிறுவன் பருவ வயதில் எந்த பொம்மையை தேர்ந்தெடுக்கிறான், எந்த கார் பொம்மைகளை தேர்ந்தெடுக்கிறான், எதை வைத்து எப்படி விளையாடுகிறான் என்பதில் அவனுடைய உளவியல் அடங்கியிருக்கிறது என்று உளவியலாளர்கள் கூறுகிறார்கள். அவன் எவ்வாறு விளையாடுகிறான், விளையாட்டுகள் அதாவது சிறு வயதில் விளையாடும் பொழுது அவன் எதை எந்த பொம்மை, சில சமயம் தனியான பிள்ளைகள் நான் சொல்கிறேன், மற்ற சிறுவர்களோடு நண்பர்களோடு விளையாடும் மாணாக்கர்களை நான் பற்றி நான் கூறவில்லை. தனிமையில் அவன் எந்த பொம்மையை செலக்ட் பண்ணுகிறான் என்பதில் உளவியல் அடங்கியிருக்கிறது. இதே பதின்ம வயதில் எந்த நண்பரை அவன் தேர்ந்தெடுக்கிறான் என்பதும் அடங்கியிருக்கிறது. இந்த குற்ற செயல் செய்த ஆயுதம் கொண்டு தாக்கி ஆய பள்ளி மாணவர்கள் இவர்களுடைய பின்னணியில் நண்பர்களுடைய சேர்க்கையும் ஒரு காரணமாக இருக்கும். அல்லாமல் தனி மனிதனாக அவன் சிந்தித்து ஆயுதத்தை எடுத்து தீட்டி இன்னாரைக்கு இன்ன நேரத்தில் நாம் தாக்க வேண்டும் அல்லது கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் தனிமையில் அவனுக்கு ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. அப்படி தனிமையில் ஏற்பட்டிருக்குமே ஆனால் அதுவும் ஒரு கூட்டு கருத்தாகத்தான் இருக்கும். பல நண்பர்களிடம் பேசும்பொழுது இவன் நினைத்த விஷயத்திற்கு அவர்கள் ஆதரிப்பது போன்று பேசியிருப்பார்கள், அவர்களே அறியாமலே. அதெல்லாம் ஒரு கூட்டணியாக சேர்ந்துதான் செயல் வடிவம் பெற்று தாக்குதல் ஆரம்பிக்கிறது. மிக எளிதாகவே அது செயலாக்கம் நடந்துவிடும் பருவம் அது. சக்தி நிறைந்திருக்கும் உடல் ரீதியான சக்தி நிறைந்திருக்கும். ஆன்மீக சக்தி அற்று போயிருக்கிறார்கள். அந்த ஆன்மீக சக்தி அற்று போனவர்களுக்கு உளவியல் சார்ந்து சில கவுன்சிலிங் என்பது போன்ற விளக்கங்களை கொடுத்து நாம் அதை மேற்கொண்டு வேண்டுமே தவிர அந்த சிறுவர்களை இன்னும் அவர்களை தண்டிப்பது என்பது வேறு. கூர்நோக்கு இல்லங்கள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நான் அங்கு உள்ளே சென்று பார்க்கவில்லை. தயவு செய்து அவர்களை கூர்ந்து கவனியுங்கள். அவர்கள்தான் வருங்காலங்களில் அரசியல் தலைவர்களாகவும் சமுதாய தலைவர்களாகவும் வந்து ஒரு தாக்கத்தினை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அவர்கள் இளமையிலேயே அந்த விஷயத்தை சீர்படுத்த வேண்டும். tirunelveli போன்ற மாவட்டங்களுக்கு இதுக்கெல்லாமோ டீம் போகிறாங்க. ஒரு டீம் போங்க, உளவியலாளர்கள், ஒரு மருத்துவர்கள், அவர்களுக்கு தேவையான ஒரு மருத்துவ ஆலோசனைகளை உளவியல் ஆலோசனை கூறுங்கள். தொடர்ந்து நம்ம சேனல் நிறைய பேசுவோம். இந்த சம்பவங்கள் இனி நடந்து இதை பற்றி நாம் பேசக்கூடிய இன்னொரு சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கக்கூடாது. இப்படி ஒரு சந்தர்ப்பம் வேண்டாம். தொடர்ந்து அந்த சமுதாய நற்கூறுகள் குறித்து பேசுவோம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.